10ஆம் வகுப்பு தேர்வில், இந்த ஆண்டு நடந்த 10ஆம் வகுப்பு தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களில் கருணாநிதியை பற்றி, அவருடைய பன்முக தன்மையை பற்றி கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், இப்படி எழுத்து கலைஞர் என்று பன்முக கலைஞர் அவரை பற்றிய ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்கிறார்கள். முதலில் இப்படிப்பட்ட கேள்வி 10வது வகுப்பு பாடத்திலே அவசியமா என்பதை பற்றி தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், காமராஜர் அவர்களை பற்றியோ அல்லது புரட்சி தலைவர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியோ எந்த ஒரு கேள்வியையும் கேட்கவில்லை. இல்லை என்று சொன்னால் அதற்கு முன்னால் நம் தமிழகத்துக்காக பாடுபட்ட தமிழ் அறிஞர்கள் பாரதியார், பாரதிதாசன் போன்றவர்கள், இப்படி தமிழ் மக்களுக்காக தமிழுக்காக பாடுபட்டவர்களை பற்றி கேள்வி கேட்டிருந்தாலும் அதிலே மாணவர்கள் பதில் எழுதியிருந்தால் அது வரவேற்கத்தக்கது. அதை விட்டு போராட்ட கலைஞரை பற்றி எழுதுங்கள், பேச்சு கலைஞரை பற்றி எழுதுங்கள், நாடக கலைஞரை பற்றி எழுதுங்கள், கலைஞருடைய பன்முகை தன்மையை பற்றி எழுதுங்கள் என்று சொன்னால் இவர் மாத்திரம் தமிழகத்தில் முதல்வராக இருக்கவில்லை. மாண்புமிகு மறைந்த முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சில் வல்லமை பெற்றவர். அறிஞர் அண்ணாவை போல மேடை பேச்சு யாரும் பேச முடியாது. அதை போல கதை வசனம் எழுதுவதும் சரி, எழுத்தாளராகவும் சரி, மாண்புமிகு மறைந்த முதல்வர் அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், ராஜாஜி அவர்களை பற்றி கூட சொல்லலாம். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் கேட்காமல், காமராஜரை பற்றி கேட்காமல் இப்படி கலைஞரை பற்றி கேட்பது, கலைஞருடைய பேரை அனைத்து கட்டடங்களுக்கும் இடுவது, கலைஞருடைய பேரை அனைத்து பாலங்களிலும் சூட்டுவது, இதைத்தான் இவர்கள் வேலையாக கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் செய்த மற்ற காரியங்கள், அவர் செய்த ஊழல்களை பற்றி யாராவது பேசுகிறார்களா என்றால் இல்லை. அவர் குடும்ப ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறார், அதை பற்றி யாராவது பேசுகிறார்களா என்றால் இல்லை. அவர் குடும்பமே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பேசுகிறார்களா என்றால் இல்லை. தொடர்ந்து மாணவர்கள் மத்தியிலே இவர் என்ன நல்ல ஆட்சி செய்தார், மாணவர்களுக்கு என்ன செய்தார், எதற்காக இவருடைய பன்முகத்தன்மையை பற்றி இவர் தவறான கலாச்சாரத்தை உடையவர். அதாவது தமிழ் கலாச்சாரமே இல்லாது பல மனதாரத்தை கொண்டவர். மேலும் அவருடைய பேச்சுக்களிலே இரட்டை அர்த்தம் பொதிந்த பேச்சுக்களாக இருக்கும். அது நாடகமாக இருந்தாலும் சரி, அவருடைய மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, மிகவும் அருவருக்கத்தக்க வகையிலே பேசக்கூடியவர். இவருடைய பன்முகத்தன்மையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய வனவாசம் என்ற புஸ்தகத்தை படித்தால் மிகவும் அருமையாக தெரியும். ஆகவே இவருடைய பன்முகத்தன்மையை இன்றைய 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இளம் மாணவர்கள் அறிந்து கொண்டால் தமிழகம் எந்த அளவுக்கு கலாச்சார சீர்கேடை சந்திக்கும் என்பதை முதலில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.